திருஞானசம்பந்தர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் முதலில் வைத்து எண்ணப்படும் நால்வருள் ஒருவர். மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர் என்ற அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் எனப்படுபவர்களே அந்த முதல் நால்வர். இவர் ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் அப்பரின் சமகாலத்தவர். இவர் சோழ நாட்டில் சீர்காழி என்னும் ஊரில் பிறந்தார். இவரது தந்தையார் சிவபாத விருதையர், தாயார் பகவதி அம்மையார். இவர் மூன்று வயது குழந்தையாக இருந்த பொழுது இவரின் தந்தை இவரை கோயிலுக்கு அழைத்துச் சென்றார். அங்கே குழந்தையை கரையில் அமர வைத்துவிட்டு குளிக்கச் சென்றார் இவரின் தந்தை. சிறிது நேரம் நீருள் மூழ்கி இருந்த பொழுது தந்தையை காணாத குழந்தை அம்மா அப்பா என்று கூவி அழுதது. அருகே கோவிலில் இருந்த சிவபார்வதியை அப்பா அம்மா என்று அழைத்து அழுது கொண்டே இருந்தான் பாலகன். அப்பொழுது பார்வதி தேவி சிவபெருமானுடன் இவர் முன் காட்சி அளித்து ஞானப்பால் ஊட்டினார். வேதங்கள் ஓதாமலேயே அனைத்து ஞானங்களையும் பெற்றான் பாலகன். நீராடி முடித்துவிட்டு வந்த தந்தை குழந்தையின் வாயில் இருந்து பால் வடிவதைக் கண்டார். யார் கொடுத்த எச்சில் பாலை உண்டாய் என கோல் எடுத்து கேட்ட பொழுது குழந்தை கோயிலை சுட்டிக்காட்டி தோடுடைய செவியன் என்று தொடங்கும் தேவார பாடலை பாடினான். அதன் பிறகு திருஞான சம்பந்தர் பல அற்புதங்களை நடத்தி காட்டினார். இவர் தனது பதினாறு வயதில் திருமணத்தின் பொழுது தன் மனைவி மற்றும் சுற்றத்தாரோடு சிவனின் ஜோதியில் கலந்தார். அவரின் அற்புதங்களை இந்த காணொளியில் காணலாம். ஞானப்பால் உண்ட பிறகு சில நாள் கழித்து திருக்கோலக்காவிற்கு வந்தார். அங்கே கையினால் தாளம் இட்டு மடையில் வாழை என்ற திருப்பதிகம் பாடினார். இவரின் பாட்டிற்கு உருகிய பரமன் குழந்தைக்கு கை நோகும் என்று ஐந்தெழுத்து வரைய பெற்ற பொன்னால் ஆன தாளம் பொற்றாளம் ஒன்றை வழங்கினார். அவரது தாளத்தின் இனிமை பொங்கும் பாட்டிசையால் அடியார்கள் பலர் ஈர்க்கப்பட்டனர். அவரது திருவடி நிழல் மண்மேல் படவேண்டி சம்பந்தரின் தாயார் ஊரான திருநனிப்பள்ளியில் ஊர் மக்களால் வரவேற்கப்பட்டார். அவ்வூரில் எழுந்தருளியிருக்கும் இறைவனை புகழ்ந்து பதிகம் பாடி தமது தந்தையின் தோள் மீது அமர்ந்து பல தல யாத்திரைகளுக்கு சென்றார். பிள்ளையின் பெருமையை கேள்வியுற்ற திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தம்முடைய மனைவியுடன் சீர்காழிக்கு வந்து தரிசனம் செய்தார். அவரது பாடல்களுக்கு தாம் யாழ் வாசித்தார். அது முதல் பிள்ளையின் பாடல்களை எல்லாம் யாழில் அமைத்து வாசித்து வந்தார். பின்னர் இருவரும் ஒவ்வொரு சிவ தலங்களுக்கு சென்று பாடல் இசைத்து வந்தனர். அப்பொழுது திருவரத்துறை என்னும் திருத்தலத்திற்கு சென்ற பொழுது இறைவன் அருளால் முத்து பல்லக்கும் முத்து சாமரமும் அந்த ஊர் அந்தணரிடம் இருந்து அன்பு பரிசாக பெற்றார். பின்னர் ஒரு சமயம் திருநாவுக்கரசர் பிரம்மபுரத்திற்கு வந்ததை அறிந்து சம்பந்தர் அவரை நேரில் சென்று சந்தித்து அப்பா என்று அழைத்தார். அது முதல் அப்பர் என்னும் திருநாமம் திருநாவுக்கரசருக்கு வழங்கலாயிற்று. அதன் பிறகு சம்பந்தர் திருப்பாச்சிலாச்சிரமம் என்னும் இடத்திற்கு வந்தார். அங்கே கொல்லி மழவன் என்னும் அரசனின் செல்வ மகளை வாட்டிய முயலகன் என்னும் கொடிய நோயை குணப்படுத்தினார். திருக்கோடிமாடம் என்னும் இடத்தில் அவர் இருக்கும் பொழுது குளிர் சுரத்தால் மொத்த கிராமமும் வருந்த அந்த ஊர் மக்கள் சம்பந்தரிடம் தங்களை காக்க வேண்டினர். அப்பொழுது அவர் திருநீலகண்ட பதிகம் பாடி இறையருள் பெருக பிணிகளை எல்லாம் போக்கினார். சோழ நாட்டில் இருபத்தி ஐந்து சிவ ஆலயங்களை தரிசித்த பின்னர் திருஞான சம்பந்தர் பட்டீசுரத்தை நெருங்கும் பொழுது வெயில் மிகுதியால் வாடிய அவரது பல்லக்கு தூக்கிகளுக்கும் அவரை தொடர்ந்து வரும் மற்ற அன்பர்களுக்கும் அருள்பாலிக்கும் வண்ணம் சிவகணம் ஒன்று தோன்றி முத்து பந்தல் கொடுத்தது. பின்னர் திருவாடுதுறையில் பிள்ளை சில காலம் தங்கியிருக்கும் போது அவரது தந்தையார் யாகம் நடத்த பொருள் வேண்டி விண்ணப்பித்தார். தந்தையின் வேள்விக்காக பொருள் வேண்டி பாசுரம் பாடிய மகனின் பக்தியை மெச்சி இறைவனும் குறைவற்ற பொற்கிழி ஒன்றை அருளினார். அந்த பொற்கிழியை நன்றியுடன் பெற்றுக்கொண்ட சிவபாத இருதயர் தமது யாகங்களை இனிதே நடத்தினார். திருதருமவரத்தில் திருஞான சம்பந்தர் பாடிய பாட்டுக்கு தகுந்த இசையமைக்க முடியாமல் வருந்திய யாழ்ப்பாணர் மனம் மிக வாடி தமது யாழை முறிக்க முனைந்தார். அப்பொழுது பாணரை அச்செயல் செய்யா வண்ணம் தடுத்தாட்கொண்ட சம்பந்தர் இறைவன் அருளால் பாடப்பட்ட பாட்டிற்கு இசை அமைப்பது எளிதன்று என்று அன்புடன் ஆறுதல் கூறி பாணரை தேற்றினார். திருமருகலில் அவர் தங்கியிருக்கும் பொழுது கோவில் மண்டபம் ஒன்றில் ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்டு அங்கே சென்றார். அவளது காதலன் பாம்பு கடியால் மரணமடைந்ததை அறிந்து அவள் மேல் பரிவு கொண்டு பதிகம் பாடினார். இறந்து போயிருந்த அவள் காதலன் உயிர் பெற்று எழுந்தான். அவர்கள் இருவருக்கும் திருமணம் நடத்தி மகிழ்வுற்றார் சம்பந்தர். திருமறைக்காட்டில் திருஞான சம்பந்தர் அப்பருடன் தங்கியிருந்த காலத்தில் பாண்டிமாதேவியார் மங்கையர்க்கரசியாரும் அவரது அமைச்சர் குலச்சிறையாரும் தத்தம் தூதுவரை அன் சம்பந்தரின் பால் அனுப்பி பாண்டிய நாட்டில் சமண மதத்தின் வளர்ச்சியை தடுத்தருளுமாறு விண்ணப்பித்தனர். அப்பொழுது அப்பர் பெருமான் தாம் சமணர்களுடன் மிகுந்த துன்பத்திற்கு முன்பு ஆளானதை நினைவுபடுத்தி சம்பந்தரை பாண்டிய நாட்டிற்கு அப்பொழுது செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். மேலும் நாளும் கோளும் நலமாக இல்லாத இந்த சமயத்தில் சமணர்களுடன் வாதிட்டால் வெற்றி கிட்டுதல் அரிது என்று அவர் கருதினார். ஆனால் சமணர்களை தடுத்து சைவ நெறியை நிலைநாட்ட விழைந்த சம்பந்தரை அனுபவ ஞானமும் ஜோதிட ஞானமும் நிறைந்த அப்பர் தமது அன்புரைகளால் தடுக்க முடியவில்லை. தம்முடன் துணை வர விழைந்த அப்பரின் பேரன்பில் நெகிழ்ந்த சம்பந்தர் இறைவன் துணையிருக்க தமக்கு ஒன்றும் தீங்கு நேராது என்று சொல்லி நாவுக்கரசரிடம் விடைபெற்று கொண்டு மதுரையை நோக்கி பயணத்தை தொடங்கினார். மதுரைக்கு வருகை தந்த திருஞான சம்பந்தருக்கு பாண்டிமாதேவியும் அமைச்சர் குலச்சிறையாரும் மகத்தான வரவேற்பளித்தனர். சம்பந்தரின் வருகையால் கலக்கமடைந்த சமணர்கள் நாயனரை தடுத்து சைவ நெறியை மதுரையில் பரப்ப விடாமல் செய்யுமாறு அரசனை தூண்டினர். அப்பொழுது அப்பர் கவலைப்பட்டது போல் சம்பந்தர் தங்கியிருந்த மண்டபம் திடீரென்று தீப்பற்றி எரிந்தது.
சம்பந்தர் செய்யனே திரு ஆலவாய் என்று தொடங்கும் பதிகம் பாடியதால் மண்டபத்தை பற்றிய தீ நீங்கியது. ஆனால் அந்த தீ பாண்டிய மன்னனுக்கு சூளை நோயாக மாறி அவன் உடலினை கொதிக்கச் செய்தது. அப்பொழுது மந்திரமாவது நீரு என்னும் பதிகம் பாடி சம்பந்தர் அரசரின் நோயை குணப்படுத்தினார். பின்னர் சமணர்களுடன் நடத்திய அனல்வாதம், புனல் வாதம் ஆகிய வாதப் போர்களிலும் திருஞான சம்பந்தர் வென்றார். பாண்டிய மன்னன் கூன் பாண்டியனும் தன் நோய் நீங்கி மீண்டும் சிவபக்தனானான். மயிலாப்பூர் சிவநேச செட்டியாரின் மகள் பூம்பாவை பாம்பு தீண்டி இறக்க அவளது எலும்பை குடத்தில் சேமித்து வைத்தார் சிவநேசர். அதனை அறிந்த திருஞான சம்பந்தர் திருக்கோயில் முன் அக்குடத்தை கொணர்வித்து மட்டிட்ட புன்னை என்ற பதிகம் பாடி உயிர்ப்பித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு நதிக்கரையில் அமைந்துள்ள வேதபுரீஸ்வரர் கோவிலில் சிவனடிகளார் வைத்த பனைமரம் அனைத்தும் ஆண் பனைகளாக பூத்ததை கேள்விப்பட்டு பதிகம் பாடி அனைத்து ஆண் பனைகளையும் குலையீன்ற வைத்தார். பெற்றோர் விருப்பத்திற்கிணங்க வேத நெறியில் நின்று நம்பியாண்டார் நம்பிகள் திருமகளை மணமகளாக ஏற்று இந்த இல்லொழுக்கம் வந்து சூழ்ந்ததே இவள் தன்னோடும் அந்தமில் சிவன்தாள் சேர்வேன் என்ற கருத்தமைய கல்லூர் பெருமணம் என்ற பதிகம் பாடினார். பெருமானது அசரீரியின்படி மனைவியோடும் உடன் வந்தாரோடும் வைகாசி மூல நன்னாளில் அங்கு தோன்றிய ஜோதியில் கலந்தார்.